தமிழர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கூறி அவர் மீது 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் வழக்கானது பதிவு செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் இவ்வழக்கு விசாரணையில் இருந்து கொண்டிருந்த நிலையில் இரு தினங்களுக்கு முன்னால் இவ்வழக்கில் பொன்முடி அவர்கள் குற்றவாளி எனவும் அவருக்கான தண்டனையை இன்று காலை அறிவிப்பதாகவும் தீர்ப்பு வெளியாகியிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று காலை பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவிக்கும் 3 ஆண்டு சிறை தண்டனையும் தலா ரூபாய் 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இது உடன்பிறப்புகள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தாலும்
ஐயோ, நீதியை கொன்னுட்டானே அண்ணா.
நாம் தமிழர் கட்சியினரிடமும் பொதுமக்களிடமும் பொன்முடி அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனையானது மகிழ்ச்சியான செய்தியாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் பொன்முடி அவர்களை கலாய்க்கும் வகையில் பலரும் தங்களது கருத்துக்களை காணொலி மூலமாகவும் புகைப்படங்கள் மூலமாகவும் இணையதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.
என்னங்க அது இப்படி ஆயிப்போச்சு? படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்களே. உள்ள போய் என்ன பண்ண போறீங்க அது?
படையின் வீரன் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன் காலம் கொடுத்த கடமை வீரன் ஞானம் புகழும் கலைஞர் பேரன். லட்சிய தமிழனே இன்னல் துடைப்பவனே ஏழைகள் துயரங்கள் போக்க துடிப்பவனே திருக்குவளை வழியில் வந்து உறுதி இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
சூரியன் படத்துல நம்ம கவுண்டமணி சொல்லுவார் இல்லையா, வெரி டெலிகேட் பொசிஷன். அது மாதிரி இந்த உடன்பிறப்புகளுடைய நிலைமை தான் ரொம்ப டெலிகேட் பொசிஷனா இருக்கு. இப்ப இதுக்கு முட்டு கொடுத்தாலும் ஊழலை ஆதரிக்கிற மாதிரி ஆயிரும், விட்டு கொடுத்தாலும் பொன்முடியை விட்டு கொடுத்த மாதிரி ஆயிரும். முட்டு கொடுக்கவா விட்டு கொடுக்கவா, விட்டு கொடுக்கவா முட்டு கொடுக்கவா அப்படிங்கிற ஒரு இருதலை கொல்லி பாம்பு மாதிரி நம்ம உடன்பிறப்புகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதுவும் திமுகவுடைய இணையதள ஊப்பிகள் இருக்காங்க இல்லையா, 200 rupees boys, அவங்களுடைய நிலைமை தான் பரிதாபத்துக்குரிய நிலைமை போயிருச்சு. இப்போ என்ன செய்யறது? யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு ட்விட்டு போட்டுற மாட்டாங்களா? இந்த பசியில காத்துக்கிட்டு இருக்கும் போது வந்து ஒரு சோத்து பொட்டலம் கிடைச்சிடாதான்னு காத்துக்கிட்டு இருக்க மாதிரி, நல்லா வந்து கோடை மலையில வந்து கொடைக்காக காத்து கொண்டிருப்பது போல இது பொன்முடிக்கு ஆதரவா யாராவது பேசிட மாட்டாங்களா? யாராவது இதுக்கு ஒரு சரியான இல்லை வேலிடான பாயிண்டை முன்னெடுத்து வச்சு அதுல நூல் பிடிச்சு போய் நம்ம பொன்முடியை முட்டு கொடுத்து காப்பாற்றிட மாட்டோமா அப்படிங்கிற நிலைமையில தான் திமுகவுடைய IT wing boys இருக்காங்க. பாவம், ரொம்ப நம்ம அவங்களுக்கும் நம்ம சேர்த்து ப்ரே பண்ணிக்குவோம். ரொம்ப வாய்ப்பு இல்லை.